ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி முப்பது முதல் பிப்ரவரி ஐந்து வரை இலவச ஆலோசனை மற்றும் சிகிச்சைகளில் மாபெரும் சிறப்புச் சலுகை.
ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur, two B H K just forty-nine lakhs. Call seven seven one seven two seven three seven four seven.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வருகின்ற சனி பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஆறாம் தேதி ஒரு மிகப்பெரிய விஷயம் நடக்க போகுது. அதான் சனி பெயர்ச்சி. இந்த சனி பெயர்ச்சி வர்ற தொட்டு எல்லாருக்கும் என்னென்ன நடக்க போகுது. கும்பத்தில் இருக்கிற சனி பகவான் மீனத்திற்கு வருகிறார். இருங்க இருங்க இருங்க, சனி பெயர்ச்சி போன வருஷமா வச்சிருந்தீங்க, அது திருக்கணிதப்படி வாக்கியப்படி இந்த வருகின்ற மார்ச் ஆறாம் தேதி வருகிறது. உலகெங்கிலும் இருக்கும் நம்ம Behind Bakthi நேயர்கள் வாக்கியத்தை ஃபாலோ பண்ண நிறைய பேர் வேண்டுதலுக்கு இணங்க நாம் நிறைய பேருடைய வேண்டுகோளுக்கு இணங்க நாம் இந்த வாக்கிய பயிற்சியை நாம் பார்க்கிறோம். அவ்வகையிலே மீனராசிக்கு வருகின்ற சனி பகவான் குருவினுடைய வீட்டில் இருப்பதால் பெரிய தோஷங்கள் எதுவும் இல்லை என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்ப யார் யாருக்கெல்லாம் குபேர சம்பத்துகளை தரப்போறார், யார் யாரெல்லாம் வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்துக்கு போக போறீங்க, கல்யாணம் ஆக போறது யாருக்கு, குழந்தை பிறப்பது யாருக்கு என்பதை ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம். கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம், கன்னிராசி, you are from கன்னிராசி, எனக்கு தெரியும் சார் நீங்க கன்னிராசினா சிரிப்பீங்கன்னு. இங்க பாருங்க, கன்னிராசிக்காரர்களை பார்த்தா எனக்கு ஏன் சிரிப்பு வருதுன்னா, உலகத்துல நீங்க மட்டும்தான் கன்னிராசியாவே இருக்கீங்க. யாரையுமே லவ் பண்ண மாட்டேங்கிறீங்க. அது என்னமோ தெரியல, லவ் பண்ணக்கூடாதுன்னு உங்க மனசுல யாரோ சொல்லிட்டாங்க. இங்க பாருங்க, உங்களுக்கு காதல் வரப்போகுதுங்க. உங்களுக்கு காதல். ஆறுக்குடைய சனி பகவான் ஏழாம் இடத்திற்கு வருகிறார். ஏழாம் இடத்துல சனி பகவான் வரும்பொழுது என்ன ஆகுது? காதல் வருகிறது, கல்யாணம் நடக்கிறது. ஸோ உங்களுக்கு யார் ஆசைப்பட்டீங்களோ ஆசைப்பட்ட பொண்ணோடையே கல்யாணம் ஆகிற மாதிரியான ஒரு விஷயம் அற்புதம் ஏற்பட போகிறது. ஏழாம் இடத்துல சனி பகவான் வரும்பொழுது நல்ல பார்ட்னர் ஒருத்தர் கிடைக்க போறாரு. உலகத்துல நன்றாக புரிஞ்சுக்கணும், அடிக்கடி சொல்வேன், இங்க பாருங்கண்ணா, நம்ம ஓடுறோங்கிற மாதிரியே நம்ம பார்ட்னரும் வேகமாக ஓடினாதான் வேலை நடக்கும் சீக்கிரமா. நம்ம ஒரு வேகமாக ஓடுறோம், பார்ட்னர் ரொம்ப ஸ்லோவாக இருக்காரு, ஓடாது, மிஷின் ஓடாது, அவ்வளோதான். அப்போது ஏழாம் இடம் என்பது என்ன? நீங்கள் யாரை வேணால் பார்ட்னர் நீங்கள் நினச்சிக்கலாம். உங்கள் வீட்டில் நீங்களும் உங்கள் ஒய்ஃப்மா சேர்ந்து ஒரு ஒரு தொழில் பண்ணுறீங்க, ஏதோ ஒரு வீட்டில் ஒரு சிலை செய்கிறீங்க, ஏதோ ஒரு பொம் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க. அது ஓடுமா ஓடாதாங்கிறது யார் கையில் இருக்குது? ரெண்டு பேருடைய ஆக்டிவ்னஸ்லேயும் இருக்குது. ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் ஆக்டிவாக இல்லைன்னா என்ன ஆகும்? பிஸ்னஸ் நின்று போயிடும். ஸோ அப்போது ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்கிறத விட்டுட்டு பொழப்ப பார்க்கணும். அப்போது ஏழாம் இடத்தை ஏழு கூடியவன் எட்டில் மறையும் பொழுது, அதே நேரத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் வரும் பொழுது என்ன ஆகுது? பிரமாதமான விஷயங்கள், நல்ல பார்ட்னர் கிடைக்கிறார். ஏழாம் இடம் என்பது என்ன? நியூ திங்கிங், நியூ பாசிபிலிட்டிஸ்னு பேர், புதிய சிந்தனைகள். நான் வந்து எங்கள் வீட்டில் வந்து நான் எங்கள் பிஸ்னஸ் ஒரு மாதிரி டல்லாக போச்சு சார், என்ன பண்ணுறது தெரில. கவலைப்படாதீங்க, உங்கள் பிஸ்னஸ் சரியாகிறதுக்கு ஒரு சின்ன இன்னோவேஷன், இப்படி பண்ணால் இப்படி பண்ணலாமே, கஸ்டமர் ஃபீட்பேக் நம்ம தெரிஞ்சுக்கலாமே போன்ற விஷயங்களெல்லாம் உங்களுக்கு ஈடுபாடாக இருந்துக்கிட்டே இருக்கும். போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் நல்லபடியாக டெவலப் ஆகிட்டே இருப்பீங்க.
அடுத்ததாக உங்களுக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னா, இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடம் என்பது ஃபாரின், ஆஸ்திரேலியா தான், அமெரிக்கா தான், அண்டார்டிகா தான். அண்டார்டிகாவா குருஜி அங்கே யாரும் போனதே இல்லை. சரி ஓகே, நீங்கள் போனால் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்த மாதிரி ஒரு உலக நாடுகளாக டிராவல் பண்ண போறீங்க, வெறும் உலக நாடுகள் தான். ஏழாம் இடத்திலே சனி பகவான் இருக்கும் பொழுது ஏழு எட்டு ஒன்பதை பார்க்கிறார். ஏழாம் இடத்துல இருந்த சனி பகவான் ஏழாம் பார்வையாக ஒன்றை பார்க்கிறார். பத்தாம் பார்வையாக நாளை பார்க்கிறார். பத்தாம் பார்வையாக நாளை பார்க்கிறார். நான்காம் இடம் என்பது என்ன? சுகஸ்தானம். சுகஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிறார். உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதையை சனி பகவான் பார்க்கிறார். இதெல்லாம் அப்ப கன்னிராசிக்காரர்களுக்கு உயர் பதவி. இதை எதுக்கு இந்த இடத்துல நான் ப ஒரு பதிவு செய்யறேன்னா, மா உங்களுக்கு ஏற்கனவே பத்துல குரு, கன்னிராசிக்காரர்களுக்கு வேலை போகிறது கன்ஃபார்ம். பத்துல குரு வந்தால் பதவி பறிபோகும். ஆனா மார்ச் மாதம் ஆறாம் தேதியே சனி பகவான் உங்களுக்கு நான்காம் இடமாகப்பட்ட ப்ரொமோஷனை பார்த்துறாரு. எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கணும்னு விதி இருக்கும்போது எனக்கு எப்படிங்க வேலை போகும்? புரியுதா? அப்போ வேலை போறதுக்கான ஒரு அம்சத்தை சனி பகவான் காப்பாற்றுகிறார், வேலை போகாதபடிக்கு. அப்போ சனி பகவான் நான்காம் இடத்தில் இருக்கக்கூடியவர், அலை பார்க்கக்கூடியவர், ஃபாலோ பண்றார். நான்காம் இடம் என்பது உயர்கல்வி, உயர் பதவி என்பதாக அமைந்திருக்கிறது. அப்போ நாலாம் இடம் வந்து காரு. கன்னிராசிக்காரர்கள் காரு வாங்க போறீங்க, கார் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, லேண்டு வாங்குவீங்க, பூமி லாபங்கள் ஏற்பட போகிறது. கன்னிராசிக்காரர்கள் மிக பிரம்மாண்டமான உயரத்திற்கெல்லாம் செல்ல போகிறீர்கள். நான்காம் இடம் என்பது என்ன? அம்மாவுடைய உடல்நிலை. நிறைய பேருக்கு பெரிய வருத்தமே என்ன, கன்னிராசிக்கார் எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுமா சார், எங்கள் அம்மாவுக்கு இப்பெல்லாம் முன்ன மாதிரி இல்லை சார், உடம்பு படுத்துது சார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த உலகத்தில் இப்போ கூட நான் சொன்னேன், எங்கள் அண்ணன்ட்ட சொன்னேன், இங்கே பாருங்க, நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக வேணா இருங்க, பெத்த தாயும் பிறந்த பொன்னாடும் நற்ற நா நற்ற வானினும் நனி சிறந்தனவேன்னார். பாருங்க, தெய்வம் அவங்கெல்லாம். அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா இப்போ நீங்கள் அமெரிக்கா பெரிய வேலை பார்த்தாலும் எல்லாத்தையும் கீழே போட்டு வந்து முதல்ல அம்மா பாருங்க, அதான் முக்கியம். நீ எவ்வளோ பெரிய ஆளாக வேணா இருங்க சார், அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, எவ்வளோ பெரிய ஆளாக வேணா இருங்க, அதுதான் முக்கியம். இதில் கரெக்டாக இருங்க, இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பார். என்னைக்கு நீங்கள் அம்மாவை பார்த்துக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்களோ இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பார். காரணம் என்னன்னா, அதுதான் சார் உலகத்தில். அப்புறம்தான் வைஸ் பிரசிடென்ட் ஆகுது பிரசிடென்ட், நான் யார் தெரியுமா, ஜிஎம் இருந்துக்கோங்க, பெத்த தாயை விட்டுட்டீங்களே, பாருங்க, விடக்கூடாது. நான்காம் இடத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது தாய்க்கு உடலை சரி செய்வார், கூட இருந்து பார்த்துக்கோங்க, உடம்பை சரி பண்ணுங்க. சனி பகவான் அப்ப என்ன செய்யணும்? கன்னிராசிக்காரர்கள் குரு சனியனுடைய காலில் போய் விழணும். பொழிச்சொலூர் செல்லுங்கள், கருங்கோலை மலர்கள் சாத்தி உங்களுக்கு இந்த ஸ்ரீராமஜெயம் எழுதி போடுங்க, வெற்றிலை மாலை சாத்தி. உங்களுக்கு தெரியாத பரிகாரமா? நம்ம Behind Bakthi பார்த்து நீங்கள் எல்லாரும் இப்பெல்லாம் வாங்க வர்ற கிளைண்ட்ஸ் எனக்கு பரிகாரம் சொல்றீங்க, அந்த மாதிரி நீங்கள் எல்லாம் அப்டேட்டடாக இருக்கீங்க. இப்போ ஏழாம் இடத்தை சனி பகவான் ஏழில் இருந்து நான்கை பார்க்கும் பொழுது தாயார் உடல்நிலையை சரி செய்கிறார். தாயார் உடல்நிலை சரியாக என்ன செய்ய வேண்டும்? டாக்டர்கிட்ட போகணுமா? ஒன்றும் தேவையில்லை, ரெண்டு நாள் லீவ் போட்டு அம்மா கூட இருங்க.
உடம்பு அவங்களுக்கு தன்னால் சரியாயிடும். அவங்களுக்கு பிரச்சனையே அவங்க பிரிவு தான். அது உங்களுக்கு எப்போ புரிய போகுது? ஸோ அப்போ ஏழாம் இடத்தில் இருப்பவர் நான்காம் இடத்தை பார்க்கிறார். நான்காம் இடமாகப்பட்ட நற்க நற்ப நற்பெயர் நற்பதவி பார்க்க. இதனால் வரைக்கும் உங்கள் மேலே சந்தேகப்பட்டவங்க, இதனால் வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு ஒரு பழிச்சொல் சொன்னவங்க, இதனால் வரைக்கும் உங்களை பார்த்து சந்தேக லிஸ்ட்டில் உங்கள் பேர் வச்சுருந்த உங்கள் கம்பெனியில் உங்கள் பேர் நல்ல பேராக மாறும். கொஞ்சம் நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகிறது. சனி பகவான் ஏழாம் இடத்துல இருக்கும் பொழுது புதிய திங்கிங்ஸ் உருவாகிறது. புதிய புதுசு புதுசாக யோசிக்கிறீங்க. எப்படி சார் இப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க? எங்கிட்ட கேட்பாங்க, ராம்ஜி சார் ஏதாவது ஒன்று யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்களே சார். இங்கே பாருங்க, உங்கள் வேலை நீங்கள் சின்சியராக லவ் பண்ணீங்கன்னா யோசனை வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நீங்கள் அதை பற்றி தான் யோசிச்சுட்டே இருக்கீங்க. எதை நீங்கள் ரொம்ப விரும்புறீங்களோ அதை பற்றி தான் உங்கள் சிந்தனை இருக்கும். நீங்கள் உங்கள் மனைவியை ரொம்ப விரும்பி பாருங்க. வீட்டுக்கு போகும்போது புடவை வாங்கிட்டு போனோம், இது வாங்கிட்டு போனோம், கிஃப்ட் வாங்கிட்டு போனோம், ரோஸ் வாங்கி ரொம்ப விரும்புறீங்க. எதை நீங்கள் ரொம்ப விரும்புறீங்களோ அதை பற்றி சிந்தனை தீபால்ட்டாக வரும். நீங்கள் உங்களுக்கு சிந்தனையே வரலன்னா நீங்கள் தொழிலை லவ் பண்ணலன்னு அர்த்தம். நீங்கள் நல்லா லவ் பண்ணீங்கன்னா சிந்தனை தானாக வரும். அது பெரிய அதிசயம்லாம் ஒன்றும் கிடையாது. பத்தாம் இடத்திற்கு ஏழாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் நான்கை பார்க்கும் பொழுது புதிய புதிய திங்கிங்ஸ், இந்த கம்பெனிக்குன்னு ஒரு இது வாங்க போகிறேன், நான் ஒரு புதுசாக ஒரு வெப்சைட் ஆரம்பிக்க போகிறேன், ஏதாவது ஒன்று பண்ணுவீங்க, பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்தை சனி பார்த்தாச்சு, இனி நல்வாழ்க்கை கிடைச்சாச்சு. நூற்றுக்கு நூறு மார்க். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பருக்கு கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணு மாயா எழுந்தில் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணு மாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.